B M W பற்றி தெரியாத பத்து உண்மைகள். B M W Bayerische Motoren Werke A G ஜெர்மனியின் முனிச்சில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு இல் நிறுவப்பட்டது. ஆரம்பத்தில் விமான இயந்திரங்களை தயாரித்தது. நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில் மோட்டார் சைக்கிள் உற்பத்திக்கு மாறியது மற்றும் இறுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் ஆட்டோமொபைல்களுக்கு மாறியது. B M W logo பெரும்பாலும் ரவுண்டல் என்று குறிப்பிடப்படுகிறது. இது நீலம் மற்றும் வெள்ளை நிறத்தில் நான்கு நாற்கரங்களுடன் குறுக்கிடும் கருப்பு வளையத்தை கொண்டுள்ளது. இது விமான பயணத்தில் நிறுவனத்தின் தோற்றத்தை குறிக்கிறது. நீலம் மற்றும் வெள்ளை தெளிவான நீல வானத்திற்கு எதிராக சுழலும் உந்து சக்தியை குறிக்கிறது. வாகன தொழில்நுட்பத்தில் அதன் கண்டுபிடிப்புகளுக்காக B M W புகழ் பெற்றது. இது இரண்டாயிரத்து பதிமூன்று இல் உலகின் முதல் மின்சார கார் B M W ஐ மூன்று ஐ அறிமுகப்படுத்தியது. மேலும் மேம்பட்ட ஓட்டுநர் உதவி அமைப்புகள் அடாஸ் மற்றும் ஹைபிரிட் பவர்டிரெயின்களை உருவாக்குவதில் முன்னணியில் உள்ளது. B M W மோட்டார்ஸ்போர்ட்டில் குறிப்பாக டூரிங் கார் மற்றும் ஃபார்முலா ஒன்று பந்தயத்தில் வலுவான பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. பிராண்டின் எம் பிரிவு அவற்றின் வழக்கமான மாடல்களின் உயர் செயல்திறன் மாறுபாடுகளை உற்பத்தி செய்கிறது. அவற்றின் துல்லியமான பொறியியல் மற்றும் உற்சாகமான ஓட்டுநர் இயக்கவியல் ஆகியவற்றிற்கு பெயர் பெற்றது. B M W ஒரு உலகளாவிய வாகன நிறுவனம். B M W ஆனது ஆடம்பர மற்றும் தனித்துவமான வடிவமைப்பிற்கு ஒத்ததாக உள்ளது. அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் வசதியுடன் நேர்த்தியுடன் கலக்கும் வாகனங்களை உருவாக்குகிறது. B M W அதன் வாகனங்களில் சுற்றுச்சூழல் நட்பு பொருட்கள் மற்றும் உற்பத்தி செயல்முறைகளை இணைத்து, அதேபோல் B M W ஐ நான்கு மற்றும் நைன் போன்ற மாடல்களுடன் மின்சார வாகன தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவது நிலைத்தன்மைக்கு உறுதி பூண்டுள்ளது. B M W ஆனது ஜெர்மனி, அமெரிக்கா, சீனா மற்றும் பிற நாடுகள் உட்பட உலகளவில் பல உற்பத்தி வசதிகளை இயக்குகிறது. இது உலகளாவிய ரீதியிலும் உள்ளூர்மயமாக்கப்பட்ட உற்பத்தியையும் உறுதி செய்கிறது. அதன் புகழ்பெற்ற B M W பிராண்டிற்கு கூடுதலாக நிறுவனம் மினி மற்றும் ரோல்ஸ் ராய்ஸ் ஐயும் கொண்டுள்ளது. இது பல்வேறு வகையான வாகன சுவைகள் மற்றும் ஆடம்பர பிரிவுகளை வழங்குகிறது. B M W-வின் வாகனங்கள் பெரும்பாலும் வழிபாட்டுக்குரியதாக மாறுகிறது.